நலம் தரும் நாலடியார் நானூறு அறத்துப்பால் பழவினை சொற்பொழிவாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலம் தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அவரவர் செய்யும் நல்வினைகள் தீவினைகள் எவையும் அவரை விட்டு வைக்கப் போவதில்லை. உன் பழைய வினைகள் உன்னை தேடி வந்து அடையும், தப்பித்து கொள்ள முடியாது. நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் பதினொன்று பழவினை பாடல் நூற்றி ஒன்று முதல் நூற்று ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் பதினொன்று பழவினைப் பாடல் நூற்றி ஒன்று. பல்லாவுள் உய்த்துவிடினும் குழக்கன்று வல்லதாம் தாய்நாடி கோடலை தொல்லை பழவினையும் அன்ன தகைத்தேதர் செய்த கிழவனை நாடி குழற்கு. பல பசுக்களின் கூட்டத்தில் கொண்டு போய்விட்டாலும் இளைய பசுங்கன்று தன் தாயை தேடி அடைதலில் வல்லதாகும். அதுபோல முற்பிறப்பிற் செய்த பழவினையும் அவ்வினை செய்தவனை தேடி அடைதலில் வல்லமை உடையதாகும். பாடல் நூற்றி இரண்டு. உருவும் இளமையும் ஒன்பொருளும் உட்கும் ஒரு வழி நில்லாமை கண்டும் ஒரு வழி ஒன்றேயாம் இல்லாதான் வாழ்க்கை உடம்பிட்டு நின்று வீழ்ந்தக்க துடைத்து. அழகும் வாலிபமும் மேன்மையான பொருளும் பலர் அஞ்சத்தக்க மதிப்பும் ஓரிடத்தில் நிலைத்து இராமையை பார்த்தும் யாதேனும் ஒரு வகையில் ஒரு நற்செயலும் செய்யாதவனுடைய வாழ்க்கை உடலெடுத்து சில காலம் நின்று பயனில்லாது பின் அழிந்து போகும் தன்மை உடையது. பாடல் நூற்றி மூன்று. வலம்பட வேண்டாதார் யார்? யாரும் இல்லை. அலந்தன போகம் அவரவர் ஆற்றான். விலாங்காய் திரட்டினார் இல்லை, கலங்கனியை காரென செய்தாரும் இல். செல்வம் முதலியவற்றால் வளமுடன் வாழ்தலை விரும்பாதவர் யாரும் உலகில் இல்லை. ஆனால் அவரவர் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ப அவரவருடைய இன்ப நுகர்வுகள் வரையறை செய்யப்பட்டுள்ளன. விலாங்காயை உருண்டை வடிவமாக செய்தவரும் இல்லை, கலாப்பழத்தை கருமை உடையதாக செய்தவரும் இல்லை. பாடல் நூற்றி நான்கு.
உறர்பால நீக்கல் உருவர்க்கும் ஆகா. பெறற்பால அணையவும் அன்னவாம் மாறி வரப்பின் தருவாரும் இல்லை, அதனை சிறப்பின் தணிப்பாரும் இல்லை. வந்து சேரும் தீமைகளை முனிவர்களாலும் தடுக்க முடியாது. அவ்வாறே பெறக்கூடிய நன்மைகளையும் யாராலும் தடுக்க முடியாது. மழை பெய்யாது ஒழிந்தால் அதனை பெய்விப்பாரும் இல்லை, அதிகமாக பெய்தால் அதனை தடுத்து நிறுத்துவாரும் இல்லை. பாடல் நூற்றி ஐந்து. தினைத்துணையராகி தன் தேசுள் அடக்கி பனைத்துணையார் வைகலும் பாடழிந்து வாழ்வார். நினைப்ப கிடந்தது எவனுண்டாம் மேலை வினைப்பயன் அல்லால் பிற. பனை அளவாக உயர்ந்த பெருமை மிக்கவரும் தினையளவாக சிறுத்து சிறுமையுற்று வருந்தி வாழ்வர். இதற்கு காரணம் முற்பிறப்பில் செய்த தீவினையின் பயனே அன்றி வேறில்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா வழங்கிய நலம் தரும் நாலடியார் நானூறு கேட்டீர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.